நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, சகலவிதமான ஆறுதலின் தேவன் அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர் ஆறுதலை தருகிற தேவன். ஆறுதலற்று இந்த உலகத்திலே வாழ்கிற எத்தரத்து மனிதரானாலும் அவர்கள் யாரானாலும் அவர்களுக்கு ஆறுதல் தருவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி நேசிப்பாளோ அப்படியே அவர் இந்த உலகத்தின் அத்தனை பேரையும் அவர் நேசிக்கிறார். யாரையுமே அவர் புறம்பே தள்ளுவதில்லை அவரிடத்தில் வருகிறவர்களை. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் வருகிறவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவருடைய ஊழியத்தை மெய்யாய் மெய் மனதோடு செய்து கொண்டு வருகிற ஏராளமான ஊழியர்கள் உண்டு. ஆனால் அவர்களை வெளியே தெரியவில்லை. ஒரு நிலத்திலே பயிரிடுகிறோம், நெற்பயிர் நன்றாய் விளைந்து வருகிறது. ஆனால் அதற்கு நடுவிலே இருக்கிற களைகள் தான் வேகமாய் வளர்கிறது. பார்க்க அழகாகவும் இருக்கிறது ஆரம்பத்தில். ஆனால் அதனுடைய கனிகள் அது கதிர்விடும் பொழுது அது டூப்ளிகேட் என்று தெரிந்து விடுகிறது. களைகள் தான் வேகமாய் வளர்ந்து கவர்ச்சிகரமாய் காட்சியளிக்கிறது. வேதத்தில் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். எலியா தேவனுடைய உண்மையான தீர்க்கதரிசி, மனம் சோர்ந்து போயிருக்கிறார், மனம் வெறுத்து போயிருக்கிறார். ஒரு சூறை செடியின் கீழே இருந்து அவர் ஜெபிக்கிறார், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் முன்னோர்களை பார்க்கலும் நான் ஒன்று நல்லவன் இல்லை, இஸ்ரவேலிலே நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன், எல்லாரையும் யேசபேல் கொலை செய்து விட்டான், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன், போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று எலியா மனம் கசந்து சோர்ந்து போன நிலைமையில் இருந்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நேரடியாய் எலியாவுக்கு வந்தது. எலியாவிடத்தில் ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? பாகாலுக்கு முழங்கால் படியிடாத 7000 பேரை நான் உள்ளே வைத்திருக்கிறேன்.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன் என்று எலியா சொன்னார். 4000 பேர் உள்ளே இருக்கிறாங்க, அது அவருக்கு தெரியவில்லை. இன்றைக்கும் அப்படித்தான். ஒரு சில கலைகள் வேண்டுமானால் வேகமாய் அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்டார் அந்தஸ்தில் வரலாம். ஆனால் வெளியே தெரியாமல், மனிதர்களால் கனம் பெறாமல், உலகத்தால் பகைக்கப்படுகிற, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் உண்மையாய் வேலை செய்கிற லட்சக்கணக்கான தேவ பிள்ளைகள் இந்த தேசத்தில் உண்டு. நேற்றைய தினத்தில் தூத்துக்குடி மாவட்டத்திலே கணவன் மனைவியாய் ஊழியம் செய்கிற ஒரு அருமையான தேவதாசனை குறித்து நான் கேள்விப்பட்டேன். அவர்கள் மனம் வாய் திறந்து ஒருவரிடத்திலும் காணிக்கை கேட்டதில்லை, யாரையும் வஞ்சித்ததில்லை, யாருக்காகவும் சத்தியத்தை மாற்றி பேசுவது கிடையாது. அவருக்கு 2 பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு சில நேரங்களிலே சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையெல்லாம் வரும் ஊழியத்திலே. அப்படி வந்தால் என்ன செய்வார்கள் என்று கேட்டேன். கணவனும் மனைவியும் காலையிலே முழங்கால் படியிடுவார்கள். அந்த நாள் முழுவதும் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். இன்று வரை இந்த ஊழியத்தை சிறப்பாய் ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வல்லமை, ஆனால் அவரை யாருக்கும் வெளியே தெரியாது. ஒரு பெரிய ஊழியராய் யாருக்கும் அவரை தெரியாது. அப்படிப்பட்ட பாகாலுக்கு முழங்கால் படியிடாத ஏராளமான தேவ பிள்ளைகள் இன்றும் ஆண்டவருக்கு உண்டு. ஆனால் வாழ்வில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஊழியக்காரர்கள், கொரோனா வந்தது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பெரிய பெரிய ஊழியர்கள், ஆலயங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் விசுவாசமாய் கிராமங்களிலே தெரு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற மக்களுக்கு வாழ்வாதாரமே அற்று போய்விட்டது. அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் இடத்துல, ஒரு கிராம ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரர் இடத்துல ஒருவர் கொஞ்சம் பணத்தை கொடுத்து, ஐயா, இந்த கொரோனா காலத்தில் கிராமத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பணத்தை வச்சு நீங்கள் அரிசி பருப்பு காய்கறி வாங்கி கொடுங்க என்று கொடுத்தார். அந்த ஊழியர் மிக உண்மையான ஊழியர் கடவுளுக்கு. ஆகவே அவருக்குமே பசி பஞ்சம்தான். ஆனாலும் இந்த பணத்தை கொண்டு போய் ஒரு பலசர கடையிலே கொண்டு போய் 10 கிலோ அரிசி பாக்கெட்டாக எனக்கு தாங்கன்னு கேட்கிறார். அவர் கேட்கிறார், எதுக்கு இதை வாங்குறீங்கன்னு. கிராமத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கொரோனாவில் கஷ்டப்படுகிற ஏழை எளிய ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க போகிறேன்னு ஒன்று. அந்த கடைக்காரர் ஒரு கிறிஸ்தவர். அவர் உடனே சொன்னார், நானும் ஒரு 10 பாக்கெட்டு இலவசமாக தர்றேன், கொண்டு போய் கொடுங்கய்யா. இப்படி கொடுத்து கொண்டே வருகிறார். சங்கரன்கோயில் இந்த தாலுகாவில் அமைந்திருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே போகிறார். ரொம்ப சின்ன குக்கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வீடு அடைச்சிருக்கு. அந்த வீட்டு கதவை தட்டுகிறார். ஒரு வயதான ஐயா மாத்திரம் வீட்டில் இருக்கிறார். சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. மிகுந்த சோர்வோடு கதவை திறக்கிறார். இவர் அரிசி பருப்பு காய்கறியோடு வந்து நிற்கிறார். பார்த்த உடனே ஓங்கி குரல் எடுத்து அழுதார். ஆண்டவரே, நீர் ஜீவிக்கிற தேவன் என்று கதறினார். இவர் என்னவென்று கேட்டபொழுது, ஐயா, நான் பல வருஷமாய் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். மனைவியெல்லாம் இறந்துட்டான், பிள்ளைகளெல்லாம் நல்ல வெளியில் இருக்கிறாங்க. நான் இந்த கிராமத்தை விட்டு வெளியே வரவே இல்லை. இந்த கிராமத்து மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவேன். இந்த கொரோனா காலத்தில் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்ட்டாங்க. கடந்த 4 நாளாக சாப்பிடலையா. ஆனால் தெய்வத்தை நோக்கி ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு சாப்பாடு என் வீட்டுக்கு அனுப்புவீங்க. விசுவாசத்தோடு காத்திருந்தேன். நீங்கள் வந்து நிற்கிறீங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சகலவிதமான ஆறுதலின் தேவன் நம்முடைய தேவன். நீங்கள் உங்கள் உத்தமத்திலே காத்திருங்கள். ஆதி பக்தர்கள் அப்படித்தான் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவரால் போஷிப்பிக்கப்பட்டார். அவர்களெல்லாம் சபையாரை நம்பவில்லை, விசுவாசிகளிடத்திலே கையேந்தவில்லை, ஆண்டவரிடத்திலே கையேந்தி நின்றார்கள். ஏனென்றால் வேதம் நமக்கு அப்படித்தான் சொல்லித் தருகிறது. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எஜமானினுடைய கைகளை நோக்கி பார்க்கிற வேலைக்காரனுடைய கண்களைப் போல அவரையே நாங்கள் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருக்காக உத்தமமாய் ஊழியம் செய்கிறதினாலே ஒருவேளை சோர்ந்து போய் ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களோ, நான் ஆண்டவருக்காய் உத்தமமாய் நிற்பதினாலே எனக்கு என்ன பிரயோஜனம்? நேற்று வந்தவர்களெல்லாம் வெகு வேகமாய் வளர்ந்து கோட்டைகளை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நானும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆண்டவருடைய ஆறுதல், ஆண்டவருடைய அற்புதம் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறது. ஒருவேளை ஆண்டவருக்காக வைராக்கியமாய், ஆண்டவருக்காக மிக பரிசுத்தமாய், நேர்மையாய் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகம் நம்மை அங்கீகரிக்காது. இந்த உலகம் நமக்கு புகழ் மாலைகள் சூட்டாது. உலகம் தன்னுடையவர்களை நேசிக்கும். ஆகவேதான் இயேசு சொன்னார், உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள், அது உங்களை பகைக்கும் முன்னே என்னை பகைத்தது என்று ஆண்டவர் சொன்னார். நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் இந்த உலகத்தார் அல்ல. உலகம் நம்மை வெறுத்து ஒதுக்கும். பவுல் வாழ்ந்த காலத்திலே அவருக்கு அங்கீகாரம் இல்லை. அவர் மூலமாக ஏராளமான அற்புதங்கள் நடந்தது. ஆனாலும் அரசாங்கம் அல்லது அன்னைக்கு இருந்த அந்த தேசம் அவரை அங்கீகரிக்கவில்லை. இன்றைக்கு பவுலை உலகமே கொண்டாடுகிறது. அன்றைக்கு பவுலை இந்த உலகம் பகைத்தது. உலகம் உங்களை பகைத்தால் நீங்கள் தைரியமா இருங்க, நீங்க ஆண்டவருடைய பிள்ளை என்று பொருள். தப்பு செய்து உலகம் உங்களை பகைத்தால் அதில் பெருமைப்பட ஒன்றுமில்லை. செய்த தப்புக்கு நீங்கள் பகைக்கப்படுகிறீர்கள். நான் சொல்வது, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் பரிசுத்தமாய் நீங்கள் வாழும் பொழுது ஆண்டவருடைய அன்பை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி வசனத்தின்படி வாழும் பொழுது இந்த உலகம் உங்களை பகைக்கும். அப்படி பகைத்தால் நீங்கள் தைரியமாயிருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கப் போகிறார். சகலவிதமான ஆறுதலின் தேவன். எபேசு பட்டணத்திற்கு பவுல் ஊழியம் செய்ய போகிறார். அவரோடு ஒரு ஊழிய குழுவினர் உண்டு. அவ்வளவு பேரையும் சேர்த்து கொண்டு ஊழியம் செய்ய போகிறார். எபேசு ஊரிலே நின்று அவர்கள் வேலை செய்யும் பொழுது துஷ்ட மிருகங்களைப் போல அசுத்த ஆவிகளுடைய போராட்டம் பவுலுக்கு வந்தது.
பவுல் அதை எழுதும் பொழுது சொல்லுகிறார், தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கையே எங்களுக்கு அற்று போய்விட்டது. உலக பிரகாரமாய் துஷ்ட மிருகங்கள் சூழ்ந்து கொண்டால் எப்படி ஒரு மரண ஆபத்து இருக்குமோ அப்படி ஒரு மரண ஆபத்து ஆசியாவிலே எபேசுவிலே எங்களுக்கு உண்டாயிற்று. ஆனாலும் அந்த எபேசுவிலே ஆண்டவர் எங்களுக்கு ஆறுதலின் தேவனாய் கடந்து வந்தார். அவர் எங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்தினார். அவருடைய ஆறுதல் எங்களை சமாதானப்படுத்தியது. அவருடைய ஆறுதல் எங்களை தூக்கிவிட்டது. மறுபடியும் பெரிதும் அனுகூலமான வாசல் எங்களுக்கு ஆசியாவிலே திறக்கப்பட்டது. எனக்கு அருமையான ஆண்டவருடைய ஊழியக்காரர்களே, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போய் ஊழிய வாசல்கள் கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்ட நிலைமையிலே, ஊழிய அழைப்பே இல்லாத ஒரு காரியமாய் ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இன்றைக்கு பெரிதும் அனுகூலமான ஒரு வாசலை உங்களுக்கு திறக்கிறார். தேவனுடைய வார்த்தைகளை, மெய்யான வார்த்தைகளை கேட்க தேவையான ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிறார். நீங்கள் தைரியப்படுங்கள். அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்திலே இன்று திறக்கப்பட போகிறது. சோர்வுகள் மாறப்போகிறது. ஏனென்றால் அவர் சகலவித ஆறுதலின் தேவன். பவுல் சொல்லுகிறார், இவ்வளவு பிரச்சனைகளை ஆண்டவர் ஏன் அனுமதிக்கிறார்? இந்த பிரச்சனைகள் நடுவில் தான் அவருடைய ஆறுதலும் எங்களுக்கு பெருகுகிறது. எங்களைப் போல உபத்திரவத்திலே அகப்பட்டவர்களை ஆறுதல் படுத்துவதற்கான வார்த்தைகள் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சனையிலே மாட்டிக்கொண்ட ஊழியர்களானாலும் அவர்களை மறுபடியும் தூக்கி எடுக்கிற ஆறுதலின் வார்த்தைகள், நாங்கள் அவர்களை ஆறுதல் படுத்தும் அளவுக்கு ஆண்டவர் எங்களை ஆறுதல் படுத்துகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒன்றை மாத்திரம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாம் கீழ்ப்படிந்து வந்தார். 13ஆம் 14ஆம் அதிகாரங்களிலே பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் வந்துவிட்டது. 15வது அதிகாரம் வரும் பொழுது முதல் வசனத்திலே மறுபடியும் ஆபிரகாம் இடத்துல சொல்லுகிறார், ஆபிரகாம், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆண்டவர் திரும்ப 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 ஆபிரகாமுக்கு அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஒருவேளை இவ்வளவு நாள் ஆண்டவருக்காக நான் வைராக்கியமாய் இருந்து விட்டேன், ஆனால் என்னுடைய பொருளாதார பிரச்சனைகளிலே மாற்றம் இல்லை, என் வறுமையிலே மாற்றம் இல்லை, நான் சபை நடத்துகிற வீட்டுக்கு வாடகை கூட என்னால் கொடுக்க முடியவில்லை, சோர்ந்து போன நிலைமையிலே ஒருவேளை மற்றவர்களைப் போல கவர்ச்சிகரமாய் நாம் ஏதாவது செய்வோமா என்று ஒருவேளை திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உன் உத்தமத்திலே நிலைத்திரு, உன் உத்தமத்திலே நிலைத்திரு. வசனத்தை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாதே. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள். வரலாற்றில் பார்க்கிறோம், ஜார்ஜ் முல்லர் என்கிற மிகப்பெரிய விசுவாச வீரன், ஆபிரகாமுக்கு அடுத்து அவரை கூட சொல்லலாம். 500 அனாதை குழந்தைகளை வைத்து ஆசிரமம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருந்தது அந்த ஆசிரமத்தில். நாம் சில நாட்கள் அந்த ஆசிரமத்தில் நடந்த சில மிராக்களை தான் புக்கில் எழுதியிருக்கிறாங்க. அதை படித்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு நாள் அந்த ஆசிரமத்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை, காலை சாப்பாடு இல்லை. எல்லாம் கூடி ஜெபித்தார்கள். பிள்ளைகளை அனுப்பிவிட்டார். இவர் முழங்காலிலே நின்று கொண்டிருந்தார். மத்தியானம் பிள்ளைகள் வந்தார்கள். தண்ணி தான் கொடுக்க முடிந்தது, சாப்பாடு இல்லை. பிள்ளைகளை அனுப்பிவிட்டார். இவரோ முழங்காலிலே நின்று கொண்டிருந்தார். இரவு வந்தது. கண்ணீரோடு பிள்ளைகள் அமர்ந்திருந்தார். பிள்ளைகளிடத்தில் வெத்து பிளேட்டு தான் முன்னால் வைக்கப்பட்டிருந்தது. பிள்ளைகளிடத்தில் சேர்ந்து, பிள்ளைகளோடு சேர்ந்து மறுபடியும் முழங்காலில் நின்று ஜெபித்தார். விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டே இருந்தார். சாப்பாட்டு நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கிறது. பிள்ளைகளும் அந்த விசுவாசத்திலே வந்தார்கள். திடீரென்று கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்து பார்த்த பொழுது ஒரு வண்டி நிறைய ருசி உள்ள பதார்த்தங்கள், ஒரு கல்யாண வீட்டிலே விருந்திலே மிச்சமான உணவுகள், அது ஒரு பெரிய செல்வந்தருடைய ஒரு இளவரசனுடைய திருமணம் போல நடந்த காரியம். அந்த விலை உயர்ந்த பதார்த்தங்கள் எல்லாம் இந்த ஆசிரமத்துக்கு கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். 3 வேளையும் சேர்த்து அந்த பிள்ளைகள் ருசி உள்ள உணவை சாப்பிட்டு மகிழ்ச்சியாய் படுக்கச் சென்றார்கள். இது அவருடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சம்பவம் தான் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் இந்த ஒரு நாளை அந்த மிராக்கிள் நடந்தது போல அதன் பிறகு எல்லாமே சீராகிவிட்டதா? இல்லை. ஒவ்வொரு நாளும் பிரச்சனை தான், ஒவ்வொரு நாளும் போராட்டம் தான், ஒவ்வொரு நாளும் பிரச்சனை தான். அநேகர் ஜார்ஜ் முல்லரிடத்தில் வந்து சொன்னார்கள், ஐயா நீங்கள் வாருங்கள், சில பணக்காரர்களை போய் பார்ப்போம், அவரிடத்திலே உதவி கேட்போம், உதவி செய்ய அநேக பணக்காரர்கள் இருக்கிறார்கள், போய் கேட்டால் தருவார்கள் என்று அழைத்தார்கள். ஆனால் ஜார்ஜ் முல்லர் சொல்லிவிட்டார், இந்த பிள்ளைகளுக்கும் எனக்கும் உதவி செய்வதற்கென்று ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இந்த உலகத்தையே படைத்தவர். ஆகவே நான் அவரிடத்தில் தான் கை நீட்டி நான் என்னுடைய தேவைகளை சொல்ல முடியும், காத்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கும் அதைத்தான் சொல்லி வளர்க்கிறேன் என்று மறுத்து விட்டார். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, நீ உன் உத்தமத்திலே காத்திரு. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய உத்தமத்திலே காத்திரு, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொல்கிறார். ஆதியாகமம் 15:1 உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இன்றைக்கு இந்த ஜெபத்தை முடித்த பிறகு அடைக்கப்பட்ட உங்கள் வாசல்கள் திறக்கும். சகலவிதமான ஆறுதலின் தெய்வத்தினுடைய ஆறுதலை நீங்கள் பெற்றுக்கொண்டு மறுபடியும் மகிழ்ச்சியோடு கர்த்தர் நல்லவர் என்று பிரசங்கிக்க ஆரம்பியுங்கள். ஒரு சிலர் சோர்ந்து போயிருக்கிறீர்கள், பலர் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். இனி நாங்கள் என்ன ஊழியம் செய்ய முடியும், நாங்கள் எப்படி ஊழியம் செய்ய முடியும் என்று ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் சோர்வை மாற்ற பேசுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா தகப்பனே, சோர்ந்து போனவர்களுக்கு பலன் தருகிற தேவன், சத்துவம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே வல்லமை கொடுக்கிற தேவன். Thank you Lord. தன் உத்தமத்திலே நிலைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவருடைய சோர்வை அகற்றும்படிக்கு, எலியாவினிடத்திலே சொன்னது போல உங்களைப் போல லட்சக்கணக்கான பேர் இந்த தேசத்தில் உண்டு. அவர்களை ஆறுதல் படுத்தி அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கிற தேவனாகிய நான் உங்களுடைய ஆண்டவர் சோர்வை மாற்றி ஆறுதலை தந்து அடைக்கப்பட்ட வாசல்களை திறப்பேன் என்று அவர் உங்களுக்கு சொல்ல சொல்கிறார். உங்கள் உத்தமத்தில் மாத்திரம் நிலைத்திருங்கள். நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த கருமையான ஊழியக்காரர்களே, இந்த கருமையான தேவ பிள்ளைகளே, வாசல்கள் அடைக்கப்பட்ட நிலைமையிலே, ஊழிய அழைப்பே இல்லை என்கிற நிலைமையிலே சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ, ஆண்டவர் இன்று உங்களுடைய சோர்வுகளை மாற்றுகிறார். Thank you Lord. நன்றி ஆவியானவரே. பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஊழியங்களை கைகளிலே கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்த வரங்களை அனல் மூண்டு எழும்பி ஆண்டவரே மறுபடியும் வரங்களோடும் வல்லமைகளோடும் உம்முடைய பிள்ளைகள் ஊழியம் செய்ய அவர்களை நீர் ஆண்டவரே மறுபடியும் ஆசீர்வதிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தாமே பலப்படுத்துவீராக. கர்த்தருடைய பிள்ளைகளை மறுபடியும் ஊழிய ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்துவீராக. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது திறக்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.